ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி வாழைத்தண்டு பச்சடி எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போடுறோம். வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியானது தான், எதுவும் அரைக்கவெல்லாம் வேண்டியதில்லை. வாழைத்தண்டு இந்த மாதிரி பொடியாக சன்னமாக இந்த மாதிரி நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு துண்டு துண்டாக வேணுனாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சொம்பு தண்ணி இதில் ஊற்றிருக்கேன். தண்ணி காயுது, அதில் உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா பாருங்க, நல்லா தண்ணி தள தளன்னு கொதிக்குது. உப்பு நம்ம அதில் வாழைத்தண்டு போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மூடி வைங்க. ஒரு பத்து நிமிஷம் சுடுதண்ணிக்குள்ளேயே இருக்கட்டும். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சுடுதண்ணியில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் அரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்க, உளுந்த பருப்பு கொஞ்சம் அதிகமாக போடுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போடுங்க. வரமிளகா கரு வரமிளகா ஒரு நாலு மிளகா போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டுக்கோங்க. உளுந்த பருப்பு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஏன்னா அந்த உளுந்த பருப்பு தான் நம்ம சாப்பிடும்போது கடிச்சிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உளுந்த பருப்பு நல்லா கலர் மாறிடுச்சு. உப்பு நம்ம இந்த வாழைத்தண்டு அதில் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதில் தயிர் ஒரு கப்பு ஊற்றிக்கோங்க. வாழைத்தண்டு ஒரு கப்புனா தயிர் அதே மாதிரி ஒரு கப்பு ஊற்றிக்கோங்க. தேங்காய் பூ போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஈஸியாக செய்யக்கூடியது வாழைத்தண்டு பச்சடி. இது காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.